ஐயா Jofra Archer, வாயை கொடுத்து இப்படி வாங்கி கட்டிக்கிட்டியேயா. ஆமாங்க, இப்படிதாங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் T20 match முடிஞ்சோடனே Jofra Archar என்ன தெரியுமா சொன்னாரு? எங்களோட இங்கிலாந்து பவுலர்ஸ்லாம் நல்லா தான் பவுலிங் போட்டாங்க, இந்தியன் பேட்ஸ்மேன்ஸுக்கு லக்கு அதிகமாக இருந்துச்சுங்க, அதனால தான் அவங்க அடித்த பந்து எதுவுமே எங்கள் கையில் சிக்கவே இல்லை, இதனால தான் இந்தியா வின் பண்ணிட்டாங்கன்னு திமுறா பேசியிருந்தாரு. ஆனால் ரெண்டாவது T20 மேட்ச்ல ஜோஃப்ரா ஆர்ச்சரை வச்சு நம்ம இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து செஞ்சுட்டாங்க. மனுஷன் 4 ஓவர் பவுலிங் போட்டு 60 ரன் விட்டு கொடுத்தாப்புல, வெறும் ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து எடுத்திருக்காரு. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் இந்தியன் ஃபேன்ஸ் வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. பத்தாததுக்கு நம்ம Tilak varma என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நான் வேணும்னே இங்கிலாந்தோட பெஸ்ட் பவுலரான ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பாலை குறி வச்சு அடித்தேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவர் தான் பெஸ்ட் பவுலரு, இவரோட பாலையே நல்லா குறி வச்சு அடித்தோம் அப்படின்னா மற்ற பவுலர்ஸோட கான்ஃபிடென்ட் வந்து அப்படியே குறைஞ்சிரும். அதனால தான் இதை வந்து நான் ரொம்ப ப்ராக்டிஸ்லாம் பண்ணி ஜோஃப்ரா ஆர்ச்சரோட பாலை வெளுத்து வாங்கினேன் அப்படின்னு Tilak varma வந்து சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் பார்த்துட்டு தான் ஜோஃப்ரா ஆர்ச்சரை பார்த்து என்ன தெரியுமா கேட்குறாங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா பாஸு, இனிமேலாவது இந்தியாவுக்கு எதிராக எப்படி பேசுகிறோமோ அப்படி பேசுங்க, அப்போ தான் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, இல்லைன்னா நிம்மதி இழந்து தான் திரிவீங்கன்னு இது மாதிரி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.